அன்பாயே பாடுகிறேன், அன்பாயே பாடுகிறேன் அம்மானுக்கு பாடல் ஒன்று அன்பாயே பாடுகிறேன் அம்மானுக்கு பாடல் ஒன்று என்பாயே என்பு கொண்டு நீயும் வர வேண்டும் என்று அன்பாயே பாடுகிறேன் அம்மா உனக்கு பாடல் ஒன்று என்பாயே என்பு கொண்டு நீயும் வர வேண்டும் என்று கண்ணசைய காத்திருக்கேன் கண்ணெடுத்து பாராயோ கண்ணசைய காத்திருக்கேன் கண்ணெடுத்து பாராயோ விண்ணவரு கிழங்கினையே விண்ணவரு கிழங்கினையே உன்மககு கிழங்காயோ அன்பாலே பாடுகிறேன் அம்மா நோக்கு பாடல் ஒன்று என்பாவே அன்பு கொண்டு நீயும் வர வேண்டும் என்று உன் நினைவே என் மனது உணவாக ஆச்சுதடி உன் நினைவே என் மனது உணவாக ஆச்சுதடி உன் பெயரே என் சுவாச காற்றாக வீசுதடி காணுகின்ற பொருளில் எல்லாம் கன்னி முகம் தோணுதடி காணுகின்ற பொருளில் எல்லாம் கன்னி உன் முகம் தோணுதடி ஓடிவரும் ஒளியில் எல்லாம் ஓடிவரும் ஒலியெல்லாம் கொலுசொலியே ஒலிக்குதடி. ஓடிவரும் ஒலியெல்லாம் கொலுசொலியே ஒலிக்குதடி. அன்பாலே பாடுகிறேன் அம்மானுக்கு பாடல் ஒன்று என்பாலே அன்பு கொண்டு நீயும் வர வேண்டும் என்று பாடி பாடி அழைக்கின்றேன் ஓடோடி நீ வருவாயோ. பாடி பாடி அழைக்கின்றேன் ஓடோடி நீ வருவாயோ. தேடி தேடி தவிக்கின்றேன் தேவதை நீ அருள்வாயோ. தேடி தேடி தவிக்கின்றேன் தேவதை நீ அருள்வாயோ. பாடி பாடி அழைக்கின்றேன் ஓடோடி நீ வருவாயோ. தேடி தேடி தவிக்கின்ற தேவதை நீ அருள்வாயோ. தேடி தேடி தவிக்கின்ற தேவதை நீ அருள்வாயோ. அன்பாலே பாடுகிறேன் அம்மாவுக்கு பாடல் ஒன்று என்பாலே அன்பு கொண்டு நீயும் வர வேண்டும் என்று என்பாலே அன்பு கொண்டு நீயும் வர வேண்டும் என்று நீயும் வர வேண்டும் என்று நீயும் வர வேண்டும் என்று நீயும் வர வேண்டும் என்று.